தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மகேஷ் STALIN BHARATHI. தமிழ்நாட்டின் ஒற்றை மாற்று சக்தி, எந்த கட்சிக்கும் ஈடு இணை இல்லாத ஒரே கட்சி, தமிழ்நாட்டின் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு கட்சி, செந்தமிழன் ஐயா சீமான் அவர்களால் இயக்கப்படக்கூடிய ஒரு கட்சி, இளைஞர்களால் விரும்பப்படக்கூடிய கட்சி, தமிழ் தேசிய அரசியலை கொண்டு செல்லும் ஒரு கட்சி. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த கட்சியில் மாணவர் பாசறையில் எனக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியை வழங்கியிருக்கிறாங்க. வழங்கி என்னை பெருமைப்படுத்திய, எனக்கு அந்த பதவியை கொடுத்த ஐயா சீமான் அவர்களுக்கும், அதை கொடுக்க துணையாக இருந்த அனைத்து உறவுகளுக்கும், என்னை பரிந்துரைத்த உறவுகளுக்கும் நன்றி. அதே நேரத்தில் இந்த பதவியை கொடுத்து என்னை மட்டும் பெருமைப்படுத்தினது இல்லாமல் ஒட்டுமொத்த என்னை சார்ந்த உறவுகளையும், என் பகுதியை சார்ந்த உறவுகளையும், என் வட்டத்தை சார்ந்த உறவுகளையும், என் குடும்பத்தையும், என் பின்னாடி எனக்கு உறுதுணையாக நின்று உதவி செய்யக்கூடிய அனைவரையும் பெருமைப்படுத்தியிருக்காங்க. இந்த செய்தியை உங்களோட பகிரணும்னா இந்த காணொலியே நான் உங்களோட இணைஞ்சிருக்கேன். வாங்க காணொலியில் போகலாம். நம்ம அலைபேசியில் தான் என்னுடைய காணொலிகளெல்லாம் எடுக்கிறோம். என்னோடய காணொலியெல்லாம் எடிட் பண்ணி அதை வந்து பதிவு பண்ணுறதும் அலைபேசியில் தான் பண்ணுறோம். இந்த ஒரு காரணத்தினால அதில் க நிறைய பேர் சொல்கிறீங்க, தம்பி கமெண்ட் செக்ஷன் வந்து ஆஃப் ஆகிருக்கு, ஆன் பண்ணி விடுங்க, ஆன் பண்ணி விடுங்க அப்படின்னு. இந்த ஒரு காரணம் தான் அலைபேசியில் பயன்படுத்துகிறோம். நம்ம ஒவ்வொரு தடவையும் போடும்போது ஆன் பண்ணி விடுறோம். அதுக்கு ஒரு மோடு இருக்குது, எல்லா கமெண்ட்டையும் உள்ளே வருது. இதெல்லாம் வரல. அதில் ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம், தோராயமாக ஒரு ஆறு வீடியோ வரல அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு எனக்கும் ஒரு வருத்தம், கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. அது கூடிய சீக்கிரத்தில் அதை விரைந்து சரி பண்ணிவிடும். வருத்தமான விடயம் என்னென்னா, இந்த ஒரு வாரமாக, அதாவது இந்த பத்து நாளாக காணொலி நான் போடலை. அப்படின்னு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறைய பள்ளிகளில் நடக்கக்கூடிய கலாச்சார நிகழ்வுக்கு வந்து நம்ம போய் பங்கேற்றிருந்தோம். அதில் வந்து வென்று வந்திருந்தோம். உதாரணமாக சொல்லணும்னா, செயின்ட்டு புனித பேட்ரிக்ஸ் அவங்களுடைய பள்ளி, மேலும் எக்மோரில் இருக்கக்கூடிய எழும்பூரில் இருக்கக்கூடிய டான் பாஸ்கோ, அப்புறம் சென்ட் பீட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அட இந்த பட்டினப்பாக்கத்தில், இந்த மாதிரியான பள்ளிகளில் கலாச்சார நிகழ்வு கல்ச்சுரல்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் போய் பங்கேற்றிருந்தோம். அதில் நிறைய பரிசுகளை வந்து அள்ளி அள்ளிட்டு வந்திருக்கோம். அந்த பரிசுகளெல்லாம் உங்களுக்கு காமிக்கணும்னு ஒரு ஆர்வம், காமிக்கிறேன். உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருந்தீங்களா, அதுதான் அது. இதில் இது வந்து சென்ட் பீச்சில் வாங்கினா, அதாவது பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சென்ட் பீச்சில் இதை வாங்கியிருக்கோம். ஆட்ஸாப்னு ஒரு கலாச்சார நிகழ்வில் ஆட்ஸாப்னு ஒரு நிகழ்ச்சி இருக்குது. ஆட்ஸாப்னா என்னென்னா, அவங்க வந்து அப்போ ஒரு பொருள் கொடுப்பாங்க. அந்த பொருளை வந்து ஒரு அஞ்சு பேரோட ஒரு ஒரே ஒரு நபர் குரல் கொடுக்கும் ஒரு நிகழ்வு அது. அந்த குரல் கொடுக்குறதுல நான் என்ன அஞ்சு பேர் உள்ளே பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து முதல் பரிசான இந்த கோப்பையையும் சான்றிதழையும் வாங்கியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இது இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அந்த சொல்கிறாங்க இல்லையா, வித்து காட்டக்கூடியதில் best advertiser award twenty five பெஸ்ட்டாக டேலண்டியில் best advertiser award goes to Stalin பாரதியில் இது கொடுத்துருந்தாங்க. மூவாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புடைய இந்த ஹெட்ஃபோன், இந்த கோப்பை, சான்றிதழ், இது போன்றதெல்லாம் பரிசு பொருட்கள் கொடுத்தாங்க. அடுத்தது இன்னொரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபமாக எக்மோரில் நடந்த ரெவலேஷன் என்ற ஒரு கலாச்சார நிகழ்வில் இதே ஆட்ஸாப்பில் வாங்கின முதல் பரிசு, இது இரண்டாம் பரிசு. இரண்டாம் பரிசுனா இந்த மாதிரி இதுவையும் அதான் மறுபடியும் பெஸ்ட்டு சேல்ஸ்மேன் என்ற அவார்டுக்கு இந்த ஷீல்டையும், மேலும் அந்த பெஸ்ட்டு சேல்ஸ்மேன் என்பது அந்த சிறப்பிக்கக்கூடிய இந்த இது ஏன்னா எவ்வளோ மதிப்புன்னு தெரியல, இதை இந்த ஏர்பாட்ஸையும் பரிசாக கொடுத்தாங்க. அடுத்தது போல் அடு இது ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்ல வேண்டிய ஒரு தருணம். இது அந்த செயின்ட் பேட்ரிக்ஸ் பள்ளியில் வாங்கினது. இது அடையாறில் இருக்குது, அந்த பள்ளி அடையாறில் இருக்குது. அங்கே ஆட்ஸ் அப்படின்றத சொன்னேன் இல்லைங்களா, அந்த நிகழ்வில் வாங்கின முதல் பரிசு. ம் சரி, இது நான் புதுசாக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? இது என்ன அப்படின்னா டைட்டில் ஈவெண்ட்டுன்னு ஒன்று வைப்பாங்க. டைட்டில் ஈவெண்ட்டில் தனி நபராக பங்கேற்கக்கூடிய பிளாக் அண்ட் டேக்கிள், ஷிப்ரக் இது போன்ற சேனல் சர்விங் பல வகையான நிகழ்வுகள் இருக்குது. இந்த எல்லா நிகழ்வுகளையும் கலந்து டைட்டில் ஈவெண்ட்னு ஒன்று வைப்பாங்க. இந்த எல்லாத்துலேயும் தேர்ச்சி பெற்று இதில் ஒரு பெண் ஒரு ஆணை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதில் இன்னொரு ஒரு ஒரு பொண்ணு வந்து வாங்கினாங்க. நம்ம ஆணா மிஸ்டர் பேட்ரி ஃபெஸ்ட் அப்படிங்கிற இந்த டைட்டில் ஈவெண்ட்டை வென்று இந்த கோப்பையும் இன்னொரு பரிசையும் கொடுத்துருந்தாங்க. இது போன்ற மகிழ்ச்சியான நிகழ்வுகள், இந்த ஸ்லாஷையும் இந்த இந்த கிரீடத்தையும் நீங்கள் தான் மிஸ்டர் பேட்ரி ஃபெஸ்ட் அப்படின்னு ரொம்ப ஆனந்தமாக அங்கே இருக்கக்கூடியவங்க மகிழ்ச்சியாக சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கும் இதில் வந்து ஒரு பேரானந்தம். ஏன்னா டைட்டில் ஈவெண்ட் அடிக்கிறது வந்து பெரிய விடயம் அப்படின்னா, ஆனால் அந்த டைட்டில் ஈவெண்ட்டை அடித்து அது நம்ம வந்திருக்கோங்கிறது எனக்கு ஒரு பெரிய விடயம். என்னடா அது இவ்வளோ பரிசுகளா அப்படின்னு பார்க்குறீங்களா? இது ஒன்றும் பெரிய விடயம் இல்லைங்க. இதை விட பல பரிசுகள் எங்கள் வீட்டில் இருக்குது. நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பல பேர் சொல்கிறீங்க காணொலி தம்பி போடுறதில்லை அப்படின்ட்டு. கடந்த மூன்று வாரங்களாக நான் வாங்கின பரிசுகள் இவ்வளோ. இதற்காக கடுமையாக உழைச்சிருக்கேன். சொல்லுவாங்களே சரியா சோறு தின்னல் வரதான தாண்டா வேணுவாங்களா, அது மாதிரி என்ன நானும் இந்த நிகழ்வுகளை சார்ந்த மாணவர்களும் எங்கள் பள்ளியும் சரியாக நாங்கள் சாப்பிடல, இது சார்ந்த மாணவர்கள் சரியாக சாப்பிடல, சுடுதண்ணி குடிச்சிருக்கோம். கடுமையாக உழைச்சி பயங்கரமான உழைப்பு, அவங்க ஆசிரியர்களாகட்டும் இது சார்ந்த மாணவர்களாகட்டும் கடுமையான உழைப்பு, அளவே இல்லாத உழைப்பு. கண்டிப்பாக டான் பாஸ்கோ கண்டிப்பாக நாங்கள் எங்கள் பள்ளியினுடைய பெயரை காப்பாற்றிடணும், எப்படியாவது எங்கள் பள்ளியை முன் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு வெறியிலையும் ஒரு வேட்கையிலையும் நாங்கள் செயல்பட்டது தான் இந்த உழைப்பு. இந்த உழைப்பினுடைய மாபெரும் வெற்றி தான் இத்தனை பரிசுகள்.
அதனால தான் என்னால் சரியாக காணொலிகள் போட முடியல, இதில் செலுத்த முடியல. என்னை சார்ந்து இருக்கக்கூடிய என்னுடைய குடும்பம், என்னுடைய நண்பர்களும் சரியான உழைப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் பள்ளிக்கு காலையில் ஏழு மணிக்கு போகிறது, நைட்டு ஏழு மணிக்கு வர்றது, ஆயிரம் அப்பா அம்மா திட்டினாலும் அவங்க பின்னிருந்து உழைத்தனால அவங்க அம்மா காலையில் எழுந்திரிச்சு சாப்பாடு கட்டணும் போன்ற பல வேலைகள் இருக்குது. அங்கே கல்ச்சுரல்ஸ் போகும்போதும் அஞ்சு மணிக்கெலாம் போகணும், பத்து மணிக்கெலாம் நைட்டு அஞ்சு மணிக்கு தான் போகணும் காலையில், பத்து மணிக்கு தான் நைட்டு வீட்டுக்கு வரணும் அப்படின்லாம் பெரிய சிரமம். அதெல்லாம் தாண்டி வெற்றி பெற்று வந்திருக்கோம். இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, என்னடா இவனை இவனே பந்தா காமிச்சிக்கிறானே அப்படிங்கிறதுக்காக இல்லை. உழைப்பு யாராக இருந்தாலும் சரி, உழைச்சா உழைப்பு கண்டிப்பாக வெற்றி தரும் அப்படிங்கிறது இதற்கெல்லாம் சான்று. என்ன ஒன்று நான் பந்தாபடுத்தலை. என்னை போன்ற மாணவர்கள் இதை பார்த்து அவங்களும் ஊக்க ஊக்கத்தில் ஆட்டப்பட்டு நிறைய விடயங்களை உலகத்தில் சாதிக்க வேண்டும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படிங்கிறது தான் இதனுடைய சான்றுகள். நானும் அதற்கு ஒரு சான்று தான். எனக்கு நாம் தமிழர் கட்சியில் மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆமாம், இது என்னை பொறுத்தவரையில் இது பெரிய பதவி. நான் வந்து பதவியை எதிர்பார்த்தோ இல்லை என் குடும்பத்தையும் என் நண்பர்களும் பதவியை எதிர்பார்த்தோ யாரோ தமிழ் தேசியத்திற்காக செயல்படலை. நம்ம வந்து தமிழ் தேசியத்தை வந்து காப்பாற்றணும், தமிழ் தேசியம் மீள ஆள, தமிழர்கள் மீள தமிழர்கள் நிலப்பரப்பை தமிழரை ஆள அப்படிங்கிறத ஒரே நோக்கத்தோட தான் செயல்பட்டோம். தமிழ் தேசியம் மீண்டு வரணும், தமிழர்கள் நல்லா வாழணும் அப்படிங்கிறது தான் தமிழ் தேசியத்திற்காக பயணிக்கக்கூடிய அனைவரின் ஒற்றை இலக்கு. இலக்கு ஒன்றான் இலத்தின் விடுதலை அப்படின்ற மாதிரி நம்முடைய இலக்கு அதுதான். அந்த இலக்கை நோக்கி தான் இவ்வளோ நாள் நம்ம செயல்பட்டுட்டு இருந்தோம். இதில் ஒரு இலக்கினுடைய ஒரு சின்ன பகுதி தான் இந்த பதவி, இந்த வெற்றி எல்லாம் ஒரு இவ்வளோ துளிகள் தான். இது ஒன்றும் பெரிய விடயங்கள் கிடையாது. ஆனால் நம்ம உழைக்கணும். இதுதான் இருபத்தி ஆறு தான் நமக்கான சரியான அரசியல் களம், சரியான அரசியல் நேரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற வாக்கிற்கிணங்க நமக்கு ஈடு கொடுக்கக்கூடிய போட்டியாளர் இங்கே யாருமே இல்லை. திராவிடத்தை நம்ம ஒழிச்சோன்னு வைங்களேன், இந்த முறை நம்மளுக்கு சரியான நேரம். சொல்லுவாங்களே, ஆடு மாட்டிச்சுடா ஃபுல் பார்ட்டி அப்படின்வாங்களே, ஆடு மாட்டிச்சு. திராவிடம் என்பது தமிழ் தேசிய கையில் மாட்டியது. அடிச்சு ஒரே அடியில் காலி பண்ணோம்னா இங்கே திராவிடன்ற போரையை போத்துட்டு வரக்கூடிய அனைத்து பசுவும் இவங்க தீக்குத்தி திரியிறாங்க இல்லையா, பெரியாருங்க கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இவங்க அத்தனை பேருக்கும் திராவிடம் என்ற கொள்கையும் காணாம ஈவேரா என்னும் மனிதனும் காணாமல் போய் வரலாற்றிலிருந்து அழிக்கப்படுவாய். சொல்லுவாங்க டெஸ்ட்ராய் பண்றது அப்படின்னு, இங்கிலீஷ்ல டெஸ்ட்ராய் பண்றது, சுக்குநூறா உடச்சி தள்ளுறது அப்படின்வாங்க. திராவிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுக்குநூறாக உடைத்து, அதாவது டெஸ்ட்ராய் தமிழ் தேசியத்தால் செய்யப்படும் என்பது உறுதி. அதற்கு நாம் அனைவரும் உழைப்போம், உழைப்போம், உழைப்போம். பலனே எதிர்பார்க்காமல் உழைத்து கொண்டே இருப்போம். தமிழர்கள் அனைவரும் தமிழ் தேசியத்திற்காக உழைத்தால் மட்டுமே தமிழ் தேசியத்தை வெல்ல முடியும், தமிழர் நிலப்பரப்பை மீள முடியும், அதில் தமிழரே ஆள முடியும் என்பதை கருத்தை இந்த காணொலி மூலமாக, இந்த காணொலி இணைந்த நான் இந்த கருத்தை வைக்கிறேன். முக்கியமாக தமிழர்கள் அனைவரும் தமிழ் தேசம் என்ற ஒற்றை புள்ளியில இணைந்து தமிழ் தேசத்தை காக்க மீட்க செயல்படுவோம். நாம் தமிழர், நாமே தமிழர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு, அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம், அதுவே நமது இலக்கு. நாம் தமிழர், நாமே தமிழர். நன்றி, வணக்கம்.